ஏகாதசி விரதம் இருக்கிறது அப்படின்றதுனாலே ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதுலேயும் குறிப்பிட்டு இந்த வருடம் வரக்கூடிய இந்த ஏகாதசி விரதமானது ரொம்பவே சிறப்பு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏகாதசி விரதம் வளர்பிறையில வருது, மங்களகரமான வெள்ளிக்கிழமையோட இணைஞ்சு வருது. இதுதான் இந்த வருடத்திற்கான ஏகாதசி விரதம் ரொம்பவே சிறப்பாக அமையறதுக்கு காரணம். அதுலேயும் குறிப்பா பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய இந்த ஏகாதசி விரதமானது ரொம்ப ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுது. சரி, இதனால என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் ஜாதக ரீதியாக கல்வியில் தடைகள் இருக்கக்கூடிய குழந்தைகளும் சரி, தன்னுடைய வாழ்க்கையில் பல தடைகளை சந்திக்கக்கூடியவங்களும் சரி, இந்த நாளில் விரதம் இருந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வானது கிடைக்கும். காரணம், இந்த வருடம் நான் சொன்ன மாதிரி வரக்கூடிய அந்த ஏகாதசி விரதமானது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்றதுனால என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏகாதசி விரத நாளில் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்ச அவல் பொரி பாயாசத்தை உங்களுடைய கையாலேயே எடுத்துகிட்டு போய் பசுவுக்கு தானமாக கொடுங்க. கோமாதாவில் 30 முக்கோடி தேவர்களும் அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்கிறதா ஐதீகம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பசுவுக்கு இந்த நாளில் தானம் கொடுக்கறதுனால உங்களுடைய பாவங்கள் எல்லாம் விலகி, உங்களுடைய தோஷங்கள் எல்லாம் விலகி உங்களுக்கு நன்மை நடக்கும் அப்படின்றது ஐதீகம். குறிப்பாக குழந்தைகள் இந்த விஷயத்தை செய்கிறது அப்படின்றது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த புரட்டாசி மாதத்துல வளர்பிறையில வரக்கூடிய இந்த ஏகாதசி தினத்தன்று நான் சொன்ன இந்த விஷயத்தை நீங்க கடைபிடிக்கிறது ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான விஷயத்த பசுவுக்கு தானமாக கொடுங்க. உங்களுடைய கையாலேயே புல் அப்படி இல்லைன்னா வைக்கோலை பசுவுக்கு தானமாக கொடுத்துட்டு 3 முறை வலம் வந்து கோமாதாவை வணங்குங்க. இதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஜாதக ரீதியாக குழந்தைங்களுக்கு கல்வியில தடைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில செல்வம் சேராம பல தடைகளை சந்திச்சுட்டு இருக்கவங்களுக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்த பண்ணீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால பெருமாளுடைய அருளும் கிடைக்கும், மகாலட்சுமி அவங்களுடைய அருளும் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில மகாலட்சுமி அருள் கிடைச்சது அப்படின்னா தானாவே செல்வமானது பெருகும். ஸோ இந்த வருடம் வரக்கூடிய ஏகாதசி தினத்தன்று நான் சொன்ன இந்த விஷயத்தை கடைபிடிச்சு பாருங்க.